பிலீவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரோமர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அதில் வந்து ஏசப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலக பிரகாரமாக இருக்கிற மக்கள் வந்து ஏசப்பாவை தெரிந்தவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா உலகத்து தேவர்களை வந்து தேடி போகிறாங்க. இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, அவர் அறிந்தும் கூட வெளியே அவுட்டர் அப்பியரன்ஸில் வந்து நல்லா இருப்பாங்க. அப்படின்னா பைபிள் வாசிப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, அப்படி இருப்பாங்க. அவுட்டர் அப்பியரன்ஸில் ஒரு ஹோலி வந்து ஹோலி லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க போல். ஆனால் இன்னர் அப்பியரன்ஸில் வந்து வேர்ல்ட்லி லைஃப் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதான் வந்து இது என்னென்னா வெளிப்பாடில் சொல்லியிருக்கு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா உள்ளார்ந்த மனுஷன் எப்படி இருப்பான்னா, அந்த கலாத்தியில சொல்லியிருக்கிற மாதிரி மாம்சத்தின் கனிகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து சில பேர் வந்து ஒழுங்காக இருப்பாங்க. ஆனால் சில பேர் ஏசப்பாவை தெரிஞ்சவங்க வெளியே வந்து வெளி வேஷங்களை போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதான் வந்து ஏசப்பா அவர்களை குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவர்கள் வந்து நீ என்ன நினையாமலும் உன் மனதில் வைக்காமலும் போகிற, நான் வெகு காலமா மௌனமா இருந்தேன் அல்லவா, ஆகையால் எனக்கு பயப்படாதிருந்த, உன் நீதியை உன் கிரியைகளை நான் வெளிப்படுத்தேன், அவைகள் உனக்கு உதவாது. அப்படின்னா அவர் வந்து நம்ம பண்ணுகிற விஷயங்கள், நம்ம உள்ளார்ந்த மனுஷன் என்னெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ரூமுக்குள்ள போனோம்னா நம்ம என்ன பண்றோம்னா நமக்கே தெரியாது. ஏன்னா அந்த ரூமுக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து அதுக்குள்ளே பாவம் பண்றோம். ஆனா வந்து ஏசப்பா வந்து பார்த்துட்டு இருக்காரு. அதான் சங்கீதத்துல சொல்லிடுறாரு, நீ தாவீது சொல்லுகிறார், நான் எழுந்தாலும் படுத்திருந்தாலும் நீ நீங்க என்ன பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து நம்ம என்ன விஷயம் பண்ணாலும், நம்ம இப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்ப சபையில போறோம், எல்லாமே பண்றோம். ஆனா நம்ம உள்ளார்ந்த மனுஷன் வந்து எப்படி இருக்காங்க, அதான் வந்து மாம்சத்தின் கனிகள் கொஞ்சம் கலாத்தியில சொல்லியிருக்கு, இதெல்லாம் நமக்குள்ள இருக்கா அப்படின்னு நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கிறோம். அதான் வந்து இப்ப இந்த வசனத்தை வந்து சொல்லியிருக்கு, நான் வந்து நீ பண்ற விஷயங்களை நான் வந்து வெளிப்படையா கொண்டு வந்தேன்னா ஓ நீ பண்ணுகிற நீதி நியாயம் இதெல்லாம் வந்து உனக்கு உதவுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. ஸோ வந்து இன்னைக்கு நீங்க வந்து ஒருவேளை அப்படி இருக்கீங்கன்னா, இரண்டு மனுஷர்களா நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கீங்கன்னா, உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்லுகிறேன், நீங்க மனம் திரும்பணும். அதான் வந்து ஒருவேளை உங்களுக்கே தெரியும், ஐயோ நான் வந்து இப்ப பண்ண தப்பை வந்து ஏசப்பா என்ன மன்னிப்பாரு, கண்டிப்பா மன்னிப்பாரு. அதான் வந்து ஏசாயா வந்து ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, துன்மார்க்கன் தன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார், நம்முடைய தேவனத்துக்கு திரும்ப கடவன், அவர் மன்னிப்பதற்கு தயவு அப்படின்னா அவர் வந்து மன்னிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு தந்துட்டு இருக்காரு. என் பிள்ளை திருந்துவான் திருந்துவான்னு வாய்ப்பு தந்துட்டு இருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து அவரே நினைச்சாருன்னா நம்ம ரொம்ப கஷ்டத்துல போயிடுவோம். அதனால இந்த வாழ்க்கையை விட்டு அவரை இடத்துல வந்து நம்ம மன்னிப்பை கேட்டு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கடவோம். ஸோ இதான் வந்து நம்ம அனுதினம் கேட்குற, நான் வந்து வேதனை உண்டாக்கும் வழி எனக்கு சொந்தம் என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஏசப்பா கிட்ட கேட்குறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில வந்து பாவம் நிறைந்த வாழ்க்கையில வந்து உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டு நம்மளே வந்து நம்ம பரிசுத்தமாக்கிக் கொள்ளணும். ஸோ இந்த வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஆமென்.